கோவையில் பாரம்பரியம், கலை, ஆன்மீகம் மூன்றையும் இணைத்து கைவினைச் சிற்பங்களுக்கான சிலை என்னும் விற்பனை மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. உலகளவில் சிற்பக்கலை வடிவமைப்பில் தனித்துவமான இடத்தை பிடித்துள்ள தமிழகத்தில் தத்ரூப சிலைகளை நவீன வடிவில் கண்கவரும் விதத்தில் உருவாக்கி சிலைகள் விற்பனையில் தனக்கென தனி முத்திரை பதித்து வரும் சிலை விற்பனை மையம் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையில் தனது புதிய கிளையை துவங்கியது. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துவங்கியுள்ள சிலை விற்பனை மையத்தின் துவக்க விழாவில் கோவையில் உள்ள முக்கிய பிரமுகர்களான பெக்கா நிறுவனத்தின் தலைவரும் சிறு துளி இணை நிறுவனருமான வனிதா மோகன், கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் பக்தவச்சலம், குமரகுரு கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் கிருஷ்ணராஜ் வானவராயர் மற்றும் தலைவர் சங்கர் வானவராயர், ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மேலாண்மை இயக்குனர் கிருஷ்ணன், நேச்சுரல் பியூட்டி சலூன் நிறுவனர் குமாரவேல், சிபிசி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஆதித்யா பாலசுந்தரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய நாட்டின் பாரம்பரியம், கலை, ஆன்மீகம் மூன்றையும் இணைத்து தத்ரூபமாக கைவினை சிற்பங்களாக பல்வேறு வடிவிலான சிலைகள் காண்பவர் கண்களை கவரும் வகையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து சிலை விற்பனை நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை செயலதிகாரி அருண் டைட்டன், இணை நிறுவனர்கள் ராகுல் கிஷன், தினேஷ் அருணாச்சலம், சௌமியா, வர்த்தக மேலாளர் விஜயானந்த் ஆகியோர் கூறுகையில், பாரம்பரியத்தை பாதுகாக்கும் ஆர்வத்தையும் சமகால கலைத்திறனையும் ஒருங்கிணைத்து நினைவுகளையும் பக்தியையும் வடிவமாக்கி இல்லங்களை அழகாக மாற்ற நினைப்பவர்களுக்கு சிலை விற்பனை மையத்தில் ஏராளமான சிற்பங்கள் இருப்பதாக தெரிவித்தனர். 12 அடி உயரம் கொண்ட சிலைகள் துவங்கி திருவள்ளுவர், நடராஜ பெருமான், சுவாமி விவேகானந்தர், முருகப்பெருமான், பெருமாள் ஆகியோரின் சிற்பங்கள் துல்லியமான வடிவமைப்பு, உயிரோட்டமான தோற்றத்துடன் காட்சியளிப்பது காண்பவர்களை வியப்பில் ஆழ்த்தும் என தெரிவித்தனர். துவக்க விழாவை முன்னிட்டு சிலை நிறுவனம் சார்பாக கோயம்புத்தூரை வடிவமைத்தவர்களுக்கு ஒரு சமர்ப்பணம் என்ற சிறப்பு காணொளி வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் தினேஷ். நான் இங்கே co founder and chief marketing ஆஃபீஸராக இருக்கிறேன். கோவையில் சிலை ஸ்டோரை கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறோம். ஏன்னா ரொம்ப நாள் கனவு இது. கோவை மக்களுக்கு நல்ல ஃபைன் கிராஃப்டட், அதாவது ரொம்ப டீட்டெயில்டான ஸ்கல்ப்சர்ஸை கொண்டு வரணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து நாங்கள் நம்புகிறோம், இந்தியாவிலேயே வந்து one of a kind sculpture இதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ டீட்டெயில்டாக நாங்கள் பார்த்ததே இல்லை, இந்தியாவில் பார்த்தது இல்லை. அண்ட் இதை பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாம் ஒரு ஒரு ஸ்கல்ப்சருமே ரொம்ப இந்த டீட்டெயில்கான விஷயம் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து மிஸ்ஸே ஆயிடக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே டீட்டெயிலுக்காக ரொம்ப டைம் அண்ட் எஃபர்ட் போடுறோம். உதாரணத்துக்கு அம்பேத்கர் சிலை பண்ணியிருக்கோம் அப்படின்னா அம்பேத்கர் மாதிரியே சிலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே 9 மந்த்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மற்ற ஸ்கல்ப்சருக்கு 2 இயர்ஸ்லாம் ஆயிருக்குது. ஸோ ஒரு ஒரு ஸ்கல்ப்சரும் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பீஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்து அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணி அதுக்கப்புறம் தான் கொண்டு வரோம். அப்படிங்கும்போது இந்த விஷயத்த எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும், இந்தியாவில் இருக்க எல்லா வீட்லையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களோட ரொம்ப பெரிய ஆசை. சென்னையில் ஆரம்பித்தோம், இப்போ செகண்டாக கோவைக்கு வந்திருக்கோம். அது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ட் இங்கே கோவை ஸ்டோராக பார்க்கும்போது சிலை ஸ்டோரா இந்தியாலேயே வந்து மேசிவான பெரிய பெரிய கடையா வந்து நாங்க பார்த்தது இல்லை. நாங்க நம்புறோம் இந்தியாலேயே வந்து மேசிவான ஸ்கல்ப்சர் ஸ்டோர் இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. 12 அடியில அஞ்சு ஸ்கல்ப்சர் இருக்குது. நடராஜர் சிலை இருக்குது, பெருமாள், முருகர் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து இங்க எல்லாம் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், இதை வந்து பார்க்கணும், இதை வந்து மக்கள் வந்து பார்க்கணும், இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து பார்க்கணும்னு அதை நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். D2C பிராண்டாக தான் இருக்கிறோம். சிலை வந்து சிலை சேல்ஸ் தான் பண்ணுறோம். பட் ஆனால் எங்களோட மோட்டோ என்னன்னா கலையை விரும்பணும், கலையை செலிப்ரேட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் கலையை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் வாங்க. Thank you.